இவங்க மூணு ஐடி வச்சிருக்காங்கப்பா. பா ராபர்ட் பீடா ராபர்ட் பீடா ராபர்ட் பீடா பேஜ் அபிஷியல். இதுல எத்தனை ஃபாலோவர்ஸ்? ஆயிரம் தான் அதில்.
Hi friends,
hi friends, இதில் வெறும் ஆயிரம் ஃபாலோவர்ஸ் தான்.
நானும் நீண்ட நாளாக வந்து லைவ் வந்துக்கிட்டே இருக்கேன். யார் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட லைவில் வரவே இல்லை. சரி ஓகே, ம் வரட்டேண்ணா, வெயிட் பண்ணுவோம், எப்போ தான் சப்ஸ்கிரைப் வந்து நம்மளை சேட் பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன உங்கள்கிட்ட ஒரு ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சளி பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
சரிக்கா.
ஆமா
ஆமாம், சளி பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால் வந்து சளியை போக்குவது எப்படி, அதுக்கு வந்து
உச்சா மாமா.
செல்லு பார்க்கல.
நாங்கள் இன்றைக்கி ஒரு சிறந்த ஒரு மூலிகையை ரெடி பண்ணி ஆல்ரெடி அடுப்பில் வந்து போய்கிட்டு இருக்கு.
குடுப்பா.
அதை நாங்கள் வந்து இன்றைக்கி குழந்தைங்க குழந்தைகளுக்கு எல்லாமே சளி பிடிச்சி இருமல், ஒரே காய்ச்சல், சளி. அதனால் வந்து இன்றைக்கி
அம்மா
அது பாரு, லைவ் பார்க்குறேன்.
அதுக்காக வந்து உள்ள
பா, அப்பா போகிற லைவ் பா.
தேவைப்படும். அதுக்கு அதுக்கு என்னென்ன பொருள் நாங்கள் சேர்த்து அதை ஆவி பிடிக்க போகிறோம் பாருங்கள்.
அம்மா இந்த குழம்பு நல்லா இருக்கு. சாம்பார் சாம்பாரே சாம்பாரே கரணம் கரணம்.
அதான் சப்ஸ்கிரைப் அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஓடுது.
வேப்பங்குலை, நொச்சி இலை,
இங்க வாருப்பா.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை இலை எல்லாத்தையுமே சேர்த்து அடுப்பில் பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்க வீட்டுக்காரர் என்ன கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாரு.
ஏய்
பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு எங்களுக்கு பிடிச்ச சளியெல்லாம் வந்து போக்குறதுக்கு ஒரு சிறந்த ஒரு மூலிகை ரெடி பண்ணி இன்றைக்கி நாங்கள் எல்லாம் ஆவி பிடிக்க போகிறோம்.
ஏய் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
ஆவி பிடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க.
துணி எங்க இப்ப எடுத்து வைக்காத, ஆவி பிடிச்சிட்டு சாப்பிடலாம்.
நாங்களுமே கிராமத்தில் இருக்கிறனால வந்து எங்களுக்கு கிடச்சி, அதனால் வந்து இன்றைக்கி ஆவி பிடிக்க போகிறோம்.
அர்ஜென்ட் கீழே இருக்குது. வாழ்க்கையே
நீங்களே லைவாக வீடியோன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
தெரியலையா சில்ல நாமும் கீழே கிண்டிரும்.
பாருங்கள்.
அப்பா மிஞ்சாப்பா
ஆவி பிடிக்க வேலையெல்லாம் முடிஞ்சுது, அப்படியே கொண்டு போகிறோம்
மிஞ்சா உடஞ்சிருவான். தெரியாது அப்பாவுக்கு.
எதுன்னு பசங்க
அப்பா எடுக்காதீங்கப்பா.
பாருங்கள். எடுத்து உள்ளே வைங்க சாமி, உள்ளே வாங்க, எல்லாம் ஆவி பிடிக்கணும். அப்படியாங்க.
வாசுது
குக்கு மேல
கீழே டொம்முன்னு போட்டுறாத.
ஓடலாம்.
கரண்டி எடுத்து போடல சாமி.
மாமா மாமா
அருவாளையும் அந்த இதுலயும் ரெண்டையும் பிரிச்சு தூக்கிட்டோம்.
ஒத்தாள் சேர்ந்து விட்டாங்க.
இப்போ
கை கழுவுமா போயிட்டுதா சொல்லுமா. நான் குடிக்கணும்.
இந்த பழம் எடுத்தாங்க,
அப்பா தண்ணி குடிக்கணும்.
என்ன வேணும்
அது தூக்கி இன்னும் போட்டு டைம் ஆயிடுச்சு.
போடு.
அப்பா வந்துட்டேன் பாருங்க.
ம்
வா சாமி, ஆறு என்ன?
சித்துங்க வா. சித்து
வா, வந்து டக்குன்னு உட்காரு நோடியா.
கிளிப்புலாம் தள்ளி போடுங்க.
வா தங்கம்,
நீ தள்ளி வச்சுக்கணும்.
தள்ளி
வா தங்கம்,
நீ தள்ளி வச்சுக்கணும்.
வா. கொதிச்சு வேஸ்டா போயிருண்டா. கல்ல தூக்கி போடு. இந்த இதை முதல்ல விரிச்சு விடு.
ஏய் விடுப்பா விடுப்பா விடுப்பா.
விரிச்சு விடு. கல்ல தூக்கி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் ஆய் பிடிக்க போறோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் ஆவி பிடிக்க போறோம் பாருங்க.
வா தள்ளுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் ஆவி பிடிக்க போறோம் பாருங்க.
கூட ஓட்டு
ஏய் எத்துப்பா எத்துப்பா. இந்தா இதில் முச்சி முட்டை போ.
மல்லி
பழ கட்டிக்கு பழ கட்டி இல்லையே மாத்தி ஆஸ்பத்திரி ஒன்று கூட ஆக்காம பத்தி என்னையா?
எதுமே எத்தனை பழம் எத்தனை
நான் ஏன் ஏய் ஏய் வாங்க வாங்க இங்க வாங்க.
நில்லுப்பா, அதில் வருதான்னு பாத்துட்டு
வாடா வருங்கடா. வாங்க டேய் உட்கார கையில.
உட்கார் கையில.
பழ கட்டி இல்லையே.
இந்த அத்தம்
எத்தி பேருக்கு பழ கட்டி வெங்காயம் இங்க.
பழம் இல்லவே எட்டு இதுல இருந்தா இது கற்பூரம் வந்தாக்காங்க.
சரி நான் அதை இந்த
அம்மா பலமா மேல ஒட்டிடுமே. அம்மா போடு.
தள்ளி வாங்க அம்மா கிட்ட வா.
எடுத்துக்காதீங்க அம்மா, எடுத்துக்காதீங்க.
ஒன்று எத்தி பத்து இன்னும் சம்பளம்
இந்த இருக்குல்ல, இங்க ஒண்ணு இருக்கு, இந்த அங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்குல்ல.
இன்னும் வந்து வா.
என்னடா?
என்ன பிரச்சனை தெரியலப்பா, இன்ன வரைக்கும் குடிச்சுக்கிட்டான்ப்பா.
பின்னாடி கேப் இருக்கு.
<laughs>
இதுக்குள்ளதான் வந்து இடம் தானே போறாங்க.
அவன் ஏத்து போடுவியா?
ஆமா அப்புறம் எடுத்து போட நீ எதுக்கு வெளியே திருறாருன்னு முச்சிட்டு வாசாமே
ஆ வா, இந்த தட்டு கூட
தட்டுல போட.
போடுறியா?
ம்
வா. நில்ல
நானும் வரேன். எங்க பத்தல எனக்கெல்லாம் பத்து இருக்கு. தர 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 கொண்ட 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 உட்கார வெளியடா வெளியடா வெளியடா.
பின்னாடி போயிருப்பா எப்படி கேப் இருக்கு.
பக்கத்துல வாடா. தள்ளியே உட்கார பார்க்குறேன். ஏய் பல்லான எந்திரிச்சு வெளியே ஓடி போய் பிச்சு பிடிச்சி உள்ள வா. கொஞ்ச நேரம் உட்காந்து சளி பிடிச்சி போறேன். உட்காரு பண்ணி உட்காரு பாப்போம். ஏன் நாங்களும் இருக்க இல்லை.
சரி விடு, அது நம்மளே
வெளியில செல்லு வருது.
அதெல்லாம் சுத்தம்
நீ பேசாம இருல.
இதில் மட்டும் அவங்கள மாட்டேன். சும்மா நானே நீ மூளைக்கு எரிக்கணும், மூஞ்சி போகிறதுல வேர்த்து ஊற்றி வெளியே பூரா
குமார்
தெரியட்டேன். எரியும் தான் பிடிக்கிறது ஆடு ஓட்டம் சட்டி போட்டு வச்சிருக்க அன்னைக்கு உண்மையாக நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்.
மூச்சு விட முடியாது.
பரவாயில்ல, விடுத்தாயே.
அதனாலதான் எனக்கு
ஏய்
வாய் வாயில் தான் விடுத்தாயே, வாய் விடுத்தாய், நெஞ்சு போயிருக்கேன். வாய் போயிட்டாயே.
குமார்.
அதில் செல்ல சொல்ற வெளுத்து போய் வந்துட மாட்டேன்ட்டு நீ தள்ளி வாங்கி மறந்துட்டா மூ போயிட்டாயே.
ஆ தொடல.
மூக்கு வாயில் எடுத்து நெஞ்சு போயிடுங்க. ஏ ஏ ஏன் வெளியே போற? ஏ ஏ அடி வெளுத்து போடுங்க, உள்ள போடியே.
முடியல.
எல்லாம் கல் உள்ளே போகல வந்தா கல் வெளியே கரண்டு
அம்மா எப்படிம்மா வெளியே வந்த? தெரியாம வந்தியா?
உள்ளே போகிற தலைவர் நல்லா போகுது. ம் கரண்ட் இருக்கலாம், முத்தி இருக்கலாம். இல்லையே தைய கையில நீ என்ன பண்ணி குறைஞ்சு? ஏய் கை சூடாது இருக்குது. இல்லை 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 கை உள்ள போகல எப்படி வெடிக்குது?
மல்லிகைப்பூ மல்லி மல்லிகைப்பூ வச்ச அது மல்லிகைப்பூ வச்ச மல்லி
வேர்த்து ஊற்றுங்க. கள்ளப்பல்ல இருக்கு.
அதான் வரப்போகுது.
வந்து இருமல் இருந்து வந்து வந்துட்டு பெரிய வாய் சரிங்க.
நாளைக்கு கோயில் எடுத்துட்டாங்களா?
கோழி போன வாரம் எடுத்து சொன்னா இன்னைக்கு கோழி எடுக்கலாம். நாளைக்கு ஃபஸ்ட்டு தனியாக சொல்லுவாங்க.
Play.
மூடு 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 மூடுப்பா, ஏய் மூடுப்பா, தொடங்கி போங்க, முடிச்சிடலாம்.
ஐயோ,
என்ன முடியல? கேட்கவே இல்லை உனக்கு.
கண்ணெல்லாம் எரியுதுதான்.
ஏய் என்ன முடிய உதச்சு விடுவேன். உனக்காக இங்க ஆய் பிடிக்குது,
இருப்பா, உனக்காகத்தே நான் எடுத்து வச்சுட்டே.
ஆய் பிடிக்கிற காரணம் உனக்கு. நான் ஒரு நாள் ஆய் பிடிச்சிருக்கேன்.
என்ன சத்தம் கேக்குது?
அது லைவ் ஒரு நாள் இருக்காது. ஹாய், ஆய் பிடிச்சிக்கிட்டு இருக்க பாருங்க.
ஹாய், பிடிச்சிருக்கு பாருங்க.
ஹாய்
ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் பேச்சு முட்டாய் முட்டாய் பேன்
யாராச்சும் வந்து வர வேண்டியதானே, ஒரு ஆளை கூட காணோம்.
அதான் ஒரு ஆள் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
முட்டாய் பேன் முட்டாய் பேன் மொட்டை சொல்றேன்.
எல்லாரும் பயம்
எல்லாம் எங்க போனீங்க?
மொட்டாய் பேன் மொட்டாய் பேன்
ஏய் மூஞ்சி பக்கத்துல இருக்காத பக்கத்துல.
அவனுக்கு தெரியாது.
ஏய், பக்கத்துல போகாத, பக்கத்துல போக கூடாது எப்பயுமே.
அம்மா, இதெல்லாம் நீ தமிழ்ல பேசினாலே அவனுக்கு புரியாது. தமிழ்நாட்டுக்காரன் வந்துடும்.
ம் இந்த வா, பக்கத்துல வா, பக்கத்துல வச்சு வைப்பா, மூடி வைப்பா வா.
நீ வராத போ.
ஏய் ஒரு பிடிக்க சொல்றியா? அது சரி பிடிச்சிருக்கு. எரியணுன்றக்காக வர சொல்றதே வா. அதெல்லாம் யோசிக்க வா, சோம்பேறித்தனம் படாத வா.
பேடு பேடு
அப்புறம் நான் பிடிக்கிறேன்.
ஒரு தடவை முடிச்சு அவ்வளோதான்டா.
பல்லு இருக்குல்ல.
ரெண்டு கல்லையும் ஒரே கல்ல போட்டு ஒரே பிடிச்சி வந்து
ரெண்டு கல்லையும் எடுத்துட்டு வந்து ஒரே போட்டோம்.
ஜூக்குமாடு
போதும்.
என்னடா பிடிக்கிற? என்னடா பிடிக்கல?
என்ன ஆச்சு?
என்ன ஆயிடுது? தள்ளி கூட இருக்கு அழுகிற.
தள்ளி கூட. சரி விடு, அவனை விட்டுரு விட்டுரு. அவனுக்கு தய தைலத்தை கூட நான் நெஞ்சு இஞ்சி போட்டு
இப்ப அவனுக்காக இப்ப மெயின் ஆகி பிடிக்குது. குஞ்சுல தள்ளி விடுன்னு.
போடா. அழுகாதடா, தயவு செய்து அழுகாதடா. கொட்டி விடு.
டேய் அவளே இன்னைக்கு ஆகி பிடிக்க மாட்டா, அவளே புரியா? ஏன்னா நீ தள்ளி நேரம் உட்காந்துக்கல வாடா. அந்த காத்தாவும் பத்தியா? சரி பரவாயில்ல வா, இன்னொரு வா.
சரி விடு, அவன் தீந்து தீந்து மூக்கு எரியுது போல, விட்டுரு.
அழகு மூஞ்சி அண்ணா அழகு மூஞ்சி அழகு மூஞ்சி அண்ணா அழகு மூஞ்சி அம்மா எங்க போச்சு?
தாய் இல்லாத பிள்ளை மாதிரியே அழுகிறான் பாப்பா. அவன் தாய் இல்லாத பிள்ளை மாதிரி தான் பத்திருக்கேன் வர வர
நான் அம்மா போறேன்.
ஆகி பிடிக்காது வெங்காயம்டா. அந்த நாணக்கா உள்ள வருது. என்ன நீ பண்ற?
ம்.
நீ ஆகி பிடிக்க மாட்டேன்.
நான் லைட் அடிக்குது இல்ல.
ஏய் ஏய் இந்தா, ஏய் ஏய் வா,
லைட் அப்படி இல்லப்பா சாமி, போமா சாமி.
நீ வா, நீ ஆகி பிடிக்கல வா. இல்லை இந்தா, ஏய் நீ ஆகி பிடிக்க கொண்டு வந்து என்ன நீ எதுக்கு ஆக்கிட்டு
சரி நான் வரேன். சரி வரேன் வரேன்.
நான் தூக்கிட்டு வந்தேன்.
அப்படி
அம்மா காசு இட்லி வாங்கிட்டு வந்து வா, எங்களும் புத்தி விடு வா, அந்த வேலை செய் வா.
கடல மிட்டாய்
மணி நான் வழி போயிடுறேன்ப்பா. கண்ண பனி
எத்தனை கிலோ சாமி இருக்குன்னு
ரெண்டு இருக்கு, பார்த்து
பொண்ணு எடுப்பா.
தள்ளித்தே. சட்டி திறக்கணும்னா சட்டி திறக்கணும்டா,
ரெண்டோ
சட்டி திறக்கணும்ப்பா, தள்ளிக்க. ம் ம் இல்லை வா, தூக்கி வாடா.
கொத்தி விடுற.
உட்காரு உட்காரு.
பார்த்து பாரு, தள்ளிக்காது.
ம்
மடி அக்கதி அக்கதி
வீட்டில் வராத குத்தி
இல்லப்பா, அவ்வளவுதானா?
பென்சில் ஓட குத்தி விடுறா நல்லா.
அவ்வளவுதான்ப்பா,
ஆ விட்டு
இன்னொரு ஜாம் கலந்து அதை கிராஸ் பண்ணிடுறா பொண்ணு பக்கத்தை. இதை இதை எடுத்து பொத்தி கிராஸ் பண்ணிடுறது எடுத்து.
அவ்வளவுதான்.
இன்னொரு ஜாம் கலந்துச்சுல
மூணு தான் பொத்தி விட்டுருக்கேன்.
மூணு எங்கே பொத்தி ஒன்று இந்த சைடு கேப் போடுறது.
ஒண்ணு உள்ள இருக்கு, ரெண்டு வெளியில இருக்கு.
ஏதாச்சும் உள்ள வச்சு
நான் முடிக்க லைவ்ல ஒத்தாளா வச்சிருந்தாங்க.
பார்த்து.
யாரு பாப்பா சொல்லிருந்தா?
கீழே ரசம் வெளியே ரசம் இருக்கு. என்ன வீடு வாடா கொஞ்ச நேரம் சும்மா எட்டு உட்காந்துல வாடா, பாப்பாவே உட்காந்துருக்கா.
உன்னை மறந்திருப்பேன் ஒரு பொழுது என்ன.
அந்த பிள்ளை என்ன சீண்டிக்கிட்டே இருக்கா. சீண்டுறாலப்ப எரிய.
உச்ச வருது,
சரி வெளியே போகணும். சரி ஒரே சரி ஓடி போயிருப்பா வந்துரு.
உச்ச வந்துட்டு அடிச்சுட்டு வருது.
அம்மா நான் வந்துட்டேன்.
அரண்மனை தரையில நடக்குது நடக்குமோ அடுக்குமோ.
வா உள்ள வா டக்குண்டு.
சரி வெளியே இருக்கேன். அப்பா மேல அக்கா எடுக்கிறேன். கொஞ்ச நேரம் நான் படிக்கிறேன்.
சித்து இட்லி எடுத்து சாப்பிட்றோம், சாப்பிடு.
சாப்பிட்டா போனா இட்லியா?
எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம்.
ஐயோ பத்து ரூபாய் எப்படி கேட்கிறேன்.
குடு.
அம்மா காசு வேண்டாமா? கேட்கலாம்.
அங்கனே வைங்க, தட்டிட்டு குள்ள விழுந்து தொலைஞ்சுக்காய்.
என்ன படிக்கிறேன்?
என் கூட படுத்தா காத்தடிக்குப்பா. என் கூட படுத்தா காத்து ஒட்டிக்கன்னு சொல்லிட்டேன்.
கையில
ஐயோ தூங்க கூட விட
ஏன் அதை போட்டு விடுங்க, அப்புறம் சாப்பிடுங்க.
இரு போடல
மாட்டேங்கிறீங்களா?
என் கூட தூங்குனா காத்து ஒட்டிக்குப்பா.
செல்லுல வந்து.
ஏன்னா
ஏலே சாப்பிடு சித்து, மாத்திரை போடணும் சாப்பிடு.
இல்ல எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம்.
ஏன் சரி எந்திரிச்சு பாருங்க.
இங்கே உட்காந்து சாப்பிடுங்க.
நாங்க
நீனே படுத்திருந்தீங்கன்னா வந்து படுக்கணும்.
ஐயோ
போக முடியாது.
அதில் நீங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கு சேர்ந்து இருக்கிறீங்களோ அன்னைக்கு தான்டா குடும்பம் நல்லா இருக்கும்.
சரிப்பா, என் கூட படுக்கட்டேன். எது இடையில எதுவும் சொல்லக்கூடாது.
என்ன அவனை சொல்லக்கூடாது?
எதுக்கு அவனை அந்த பிள்ளைய படுக்க வச்சா இல்ல சொல்லக்கூடாது.
உனக்கு தான் காய்ச்சல் சரியாச்சுன்னா நீ சொன்ன.
இல்லப்பா, சளி இதெல்லாம் இருக்குல்லப்பா.
சளி அந்த பிள்ளைக்கு தான் இருக்கு, நீ இருமாம இருந்த பிள்ளை பக்கத்தில்.
இருமல் வரும்பா.
வாய முடிக்க.
ஏ ஒட்டி படுக்காத.
உங்கள் பொண்ணு வேறு வெளியே போகணும், தண்ணி நல்லா குடிக்கண்டாங்க, உடம்பு சக்தி போய் நழுவி போகுது. புரியுதா?
சரி, கை போதுமா?
வாயை கொஞ்சமாக திறடி. வாயை திறக்காம பரவாயில்ல, வாய்க்குள்ள போகாம மூஞ்சில பிரச்சனை இல்லை.
காலை மட்டும் எடுக்க முடியாது, எனக்கு கால் வலிக்குது.
இப்போ பாரு, வெளியில வந்து ரெண்டு வேளை விறுவிறு கட்டி வைக்கிற என்ன மட்டும் கேளு.
எனக்கு கால் வலிக்குதுப்பா.
இப்போ வரண்டா, உன்னைய அடிச்சாதானே சரியா இருக்குல்ல, பிரச்சனை சரியா இருக்கும்.
அந்த பிள்ளைய கூட்டு படுக்க வைடா. அந்த பிள்ளைய பார்த்தா எப்படித்தான் இருக்குமா தெரியல.
நான் படுக்க என் கால் இருக்குது, அடிக்குது போல இருக்கு.
அந்த பிள்ளைய சமாதானப்படுத்துடா. பாப்பான்னு ஒரு நாளாச்சும் கூப்பிட்டு பழகுடா. நானும் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டு.
நானும் கூப்பிட்டுருக்கேன்.
இப்படி செய் பாப்பா, இப்படி தூங்கு பாப்பா அப்படின்னு சொல்லுடா.
என்னடி கேம்பு? ம் குளிச்ச மாதிரி ஆயிடுச்சு சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வேர்த்தூள் இருக்கும் பாரு.
அம்மா சாப்பிட போல இருக்கு மாமா.
வா சாப்பிடு வா.
சாப்பிடுங்க நடங்க, அப்புறம் சாப்பிடுங்க போல.
ஒரு கூட இல்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லம்மா ஒரு கூட இல்ல
ம் கீழே கீழே எனக்கு ஒரே கீழே வந்து எந்திரிங்க.
இங்கேயே உட்காந்து தின்னுங்க.
ஏய் நம்ம சாப்பிடணும்ல.
இங்கே வேற இட்லி வாங்கிட்டு வந்துருக்கு நம்மளுக்கு சேர்த்து.
தோசை நிமிடம் பிரதர்.
நம்ம காட்டுக்கு சாப்பிடுமாப்பா.
தண்ணி கிளாஸில் என்ன செய்யணும்?
தண்ணியை மட்டும் எடுத்துட்டு வரேன் சொல்லிட்டேன்.
இது யாருக்கு? இது அப்பாவுக்கு. விட்டு பார்த்து எப்படி?
எத்தனை இட்லி ரெண்டு எல்லாத்துக்கும் இருந்து இப்போ பத்து இட்லி எப்படி ரெண்டு பேருக்கு போதுமா எல்லாத்துக்கும்?
பத்து வா ரெண்டா இது சோறு இருக்கான்னு பார்த்து.